எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்.
டிஎம்கே உறுப்பினர் அட்டையை கைவிட்டு விஜயின் தமிழக வெற்றி கழக துண்டை அலங்கரித்த தோழர்களின் தோள்கள்.
சார் வடகரி வடகரியாலும் தொடகரியாலும் போலாகுது என்ன அது?
அப்போது திமுக மற்றும் நாம் தமிழர் கட்சிகளைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைத்துக் கொண்டனர்.
எங்களுக்குள்ள குறைகள் இருக்கலாம், எங்களுக்குள்ள பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனால் ஆட்சிகள் எந்த குறைகளை எவனாலும் கண்டுபிடிக்க முடியாது.
திமுக கொடியுடன் காரில் வந்திருந்த திமுக நிர்வாகிகள் சிலர் தங்களது திமுக உறுப்பினர் அடையாள அட்டையை தமிழக வெற்றி கழக மாவட்ட நிர்வாகியிடம் ஒப்படைத்தனர்.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
தங்களை தமிழக வெற்றி கழகத்தில் இணைத்துக் கொண்ட நபர்கள் அவர்களது வாகனத்தில் இருந்த திமுக கொடியை அகற்றிவிட்டு
இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குடா.
ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மலர்விழி ஜெயபாலா முன்னிலையில் தங்களை தமிழக வெற்றி கழகத்திலும் இணைத்துக் கொண்டனர்.
மனுஷன் அவங்க ஒரு ஈவு இறக்கம் இல்லாம நடந்துக்கிறாங்க.
நல்லூர், தெற்கு பொய்கை நல்லூர் மற்றும் செல்லூரைச் சேர்ந்த நாம் தமிழர் கட்சியினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தனர்.
இந்த மாதிரி நீங்க விஜய் எப்படி ஐடென்டிஃபை பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க தெரியுமா? மாநாடு முடிந்த பிறகாக.
சீமான் மீதுள்ள அதிருப்தி காரணமாக தமிழக வெற்றிக் கழகத்தில் புதிதாக இணைந்ததாக அவர்கள் கூறினர்.
உங்களுக்கு என்னன்னா பிரச்சனைனா, நீங்க எதையோ எதிர்பார்த்து உட்கார்ந்தீங்க விஜய் கிட்ட, அவரு அதை பேசல, அதுதான் உங்க பிரச்சனை.
அன்பு சகோதரர் விஜய் பொறுத்த வரைக்கும் சினிமா வானில் ஜொலிக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு நட்சத்திரம். லட்சக்கணக்கான அவருடைய ரசிகர்கள் இருக்கிறாங்க. ஒரு நம்பிக்கை இருக்கு, அவர் மேல ஒரு நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க. ஆனா அரசியல் பொறுத்த வரைக்கும் ஒரு கடினமான உலகம். நான் எப்படி அரசியலுக்கு வரும்போது நச்சு நிறைந்த அரசியல் நான் சொல்லணும்,
நேரத்துக்கு அடுத்தாத நல்ல விவரமா பேசு.
அதே மாதிரிதான் அவர் சகோதரர் விஜய் அரசியலுக்கு வந்திருக்க, அரசியல் என்கிற அந்த விஷ பாம்பை நான் கையில எடுத்திருக்கேன்னு சொன்னார்.
பாம்பை வச்சுட்டு என்ன பண்ண போறப்போ?
என்ன பண்ண போறேன்?
அந்த விஷ பாம்புன்னு சொல்றீங்க இல்லையா, அது வேற எதுவும் கிடையாது, மதவாத சக்திகள். அந்த மதவாத சக்திகள் தமிழ்நாட்டுல வந்து வேறு கூடாது. அந்த மதவாத சக்திகளுடைய வளர்ச்சிக்கோ இதுக்கோ எக்காரணத்தை நேரடியாகவோ இல்ல மறைமுகமாகவோ இல்ல தெரியாமலேயோ அதுக்கு நம்ம துணை உயரக்கூடாதுங்கிற என்னுடைய வேண்டுகோள்.
மூஞ்சில் துப்பிட்டா நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
அவர் நல்ல ஒரு படித்தவர், விவரமானவர், கண்டிப்பாக அவர் ஒரு நல்ல ஒரு முடிவெடுப்பாரு.
இவ்வளவு பிராங்கா பேசுனதுக்கு ரொம்ப thanks.
புரட்சி தலைவர்கள் ஆட்சியை எதிர்த்து நான் போயிருக்கேன் தனி மனிதராக. அப்ப நான் வந்து விஜய் சொல்ற மாதிரி உச்ச நடிகர் தான் நான்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.